நாலாவது பாசுரம். அண்டமும் எண் திசையும் நிலனும் அண்டமும் எண் திசையும் நிலனும் அலை நீரொடு வான் கிரிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி விண்டவர் கிண்டை குழாம் உடனே விரிந்தார் கிரிய செருவில் முனிந்து பண்டொருகால் வளைத்தான் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. அண்டமும் என் திசையும் நிலனும் அலை நீரொடு வான் கிரிகால் முதலா உண்டவன். எல்லாத்தையும் சாப்பிட்டார் பெருமாள். ஒன்றும் புரிய தனித்தனியாக சொல்ல வேண்டிய அர்த்தம் இல்லை. வான் எரிகால் ஆகாசம் நெருப்பு காற்று எல்லாவற்றையும் உண்டவன். அண்டவன் அண்டம்னா இந்த உலகம்னு வச்சுக்கலாம், இல்லை இந்த யூனிவர்ஸ்னே வச்சுக்கலாம். அண்டமும் என் திசையும், என் திசையும்னா எட்டு எட்டு திசைகளும் அந்த திசைகளில் இருக்கின்ற எல்லாவற்றையும் நிலனும் நிலன் அலை நீரோடு கடலோடு வான் கிரிகா முதலா உண்டவன் சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு எரி எந்தை பிரானது இடம், அப்படிப்பட்ட எம் என்னுடைய தந்தையான எங்கள் என்னுடைய பிரானது இடம், அப்படிப்பட்டவருடைய இடம் எதுன்னு சொல்றார். ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி, அதெல்லாம் விளக்கு போட்டு பிரகாசமாக இருக்குது. ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி, இந்த சூழ்ந்தழகாய கட்சி அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் உங்களுக்கு நல்லா சுலபமாக பிரயோஜனப்படுத்தலாம் நீங்கள். சூழ்ந்து அழகாய கட்சி புரிஞ்சுதா? அண்டமும் என் திசையும் நிலனும் அலை நீரொடு வான் கிரிகா முதலா உண்டவன் எந்தை பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி விண்டவர் கிண்டை குழாமுடனே விரிந்தார் கிரிய செருவில் முனிந்து. செருவில்னா சொல்றீங்க சண்டையில் முனிந்து அவர்களை கோவித்து கொண்டு துரத்தி செய் துரத்தி அவர்களை துரத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தி முனிந்து. யார? விண்டவர் கிண்டை குழாமுட. கிண்டைன்னா இந்த இடத்துல முன்ன பூங்கொத்துன்னு படிச்சிருக்கோம் நம்ம. இந்த இடத்துல வெறும் கும்பல். விண்டவர், விண்டவர்னா தமக்கு வேண்டாதவர்கள், எதிரிகள் பெரும் கூட்டமாக வந்தார்கள். விரிந்தார் கிரிய, இவரை சண்டை போடுவதற்கோசரம் இவரை நோக்கி வேகமாக வரான். அவர்களெல்லாம் அழியும்படியாக செருவில் முனிந்து, ஸோ சண்டையில் ஏற்பட்ட யுத்தத்தில் முனிந்து ஜெயித்து அப்படின்னு இந்த புரிஞ்சுனால இப்போ விண்டவர் கிண்டை குழாமுடனே விரிந்தார் கிரிய செருவில் முனைந்து பண்டொரு கால் வளைத்தான் பணிந்த. முன்னொரு காலத்தில் பண்டொருகால் வளைத்தான் வில்லை வளைத்தான் அந்த பல்லவராஜா வில்லை வளைத்தான் வளைத்தான் பணிந்த அப்படிப்பட்ட மல்லையர்கோன் என்கிற அந்த பல்லவ அரசன் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. அப்படிப்பட்ட பரமேஸ்வர விண்ணகரம் அதுதான் என்னுடைய பெருமானது இடம். சேர்ந்து படிக்கலாமா? அண்டமும் கெண் திசையும் நிலனும் அலை நீருடு வான் கெரிகா வான் கெரிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி விண்டவர் கிண்டை குழாம் உடனே விரிந்தார் கிரிய செருவில் முனிந்து பண்டு ஒரு கால் வளைத்தான் பணிந்த பண்டொரு கால் வளைத்தான் பணிந்த பரமேஸ்வர விண்ணகரம் அதுவே. அஞ்சாவது பாசுரம். தூம்புடைத்தின்கை வண்டாள் களிற்றின் துயர் தீர்த்து அரவம் விருவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான் தடஞ்சூந்தழகாய கச்சி தேம்பொழில் குன்றையில் தென்றவனை திசைப்பச் செருமேல் வியந்து அன்று சென்று பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. தூம்புடை திண்கை, திண்கைனா புரியுது, ரொம்ப கெட்டியான கை, அதுக்கு துதிக்கையை சொல்கிறார். தூம்புடைனா துளையுடைய கை, அதான் அவ்வளோ அழகாக இருக்கார். தூம்புடை திண்கை வண்டாள் வலிமையான கால் இருக்கு. அந்த களிற்றின் கஜேந்திரனை, கஜேந்திரனுடைய துயர் தீர்த்து, கஜேந்திரனுக்கு நிகழ்ந்த துயரத்தை தீர்த்தார் சுவாமி. அதை எப்படி அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. தூம்புடை திண்கை வண்டாள் களிற்றின் துயர் துயர் தீர்த்து அரபம் பெறுவன். அந்த பாம்பு பயப்படும்படியா, எந்த பாம்பு? அவர் போய் கூச்சர அவரை காளிய மர்தன் சொல்லி அதை சொல்கிறாருங்க. காளியன்கிற அந்த பாம்பு அந்த அரவம் பயப்படும்படியாக முனநாள் பூம்புனல் பூ பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான். அர்த்தம் சொல்ல தேவையில்லை. தண்ணியில் குதிச்சான் கிருஷ்ணன், அதை சொல்கிறார் அவர். எப்படி சொல்கிறார் பாருங்க. அரவம் வெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு கிடந்தான் தடஞ்சூந்தழகாய கட்சி. அவன் அவன் இருக்கிற இடம் அது எங்கே இருக்குது? காஞ்சி காஞ்சி மாநகரத்தில் இருக்குது. எங்கே இருக்குது? தேம்பொழில் குன்றையில் தென்னவனை. திருப்பி அதே பாண்டியன் பாண்டிய ராஜானத்தை சொல்கிறாங்க. தென்னவனைன்னா பாண்டிய ராஜாவை. தேம்பொழில் குன்று ஏயல், தேம்பொழில்னா தேன் நிறைந்த சோலைகள், அழகிய குன்றுகள் சேர்ந்திருக்கிற மலிந்திருக்கிற அந்த பாண்டிய ராஜா பாண்டிய தேசத்தின் அரசனை திசைப்பச் செருமேல் வியந்து அன்று சென்ற அவன் தியக்கும் அவன் திசை அவன் திகைக்கும்படியாக அவனுக்கு ஒரு இதுவாயிடுச்சு. திசைப்ப செருமேல் வியந்து, செருமேல திருப்பி இந்த சண்டையில் வியந்து அவன் திகை திகைத்து போவது மட்டுமல்ல, அவன் வியக்கிறான். இப்படி இவ்வளவு இவ்வளோ பராக்கிரமுடைய ராஜாவாக இந்த பல்லவன் இருக்கிறாரேன்னு அது வியக்கிறான். அதைத்தான் வியந்து திசைப்பச்செருமேல் வியந்து அன்று சென்ற, அங்கே போய் ஜெயிச்சார் அவரை. பாம்புனை பல்லவர்கோன் பணிந்த, இந்த பாம்புடை பல்லவர்கோன்னா பல்லவராஜாவினுடைய கொடியில பாம்பு இருக்கு, அதை இப்படி சொல்றார். பாம்புனை பல்லவர் கோன் பணிந்த பரமேஸ்வர விண்டகரம் அதுவே. இந்த பரமேஸ்வர விண்ணகரம்தான் என்னுடைய பெருமானின் இடம். சேர்ந்து படிக்கலாமா? தூம்புடை தென்கை வந்தாள் களிற்றின் துயர் தீர்த்து அரவம் விருவ புனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவனுக்கு இடந்தான். தடஞ்சூந்தழகாய சக்தி கடந்தூந்தழகாய கச்சி தேன்பொழில் குன்றையில் தென்றவனை திசைப்பச்சொருமேல் வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. அடுத்த பாசுரம். திண்படைக்கோள் அருகின் உருவாய் திரளோன் அகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன் உயர்த்த பண்புடை பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. திண்படைக்கோள் அறிவின் உருவாய் திரளோன் நகலம் செருவில் புனநாள் புண்படப் போழ்ந்த பிரான். சொல்ல தேவையில்லை. இரண்யன் இவர் இரண்யனை கொண்ட நரசிம்மாவதாரத்தை சொல்றார். எப்படி சொல்ற? திண்படைக்கோள் அரியின் உருவாய், கோளரின்னு முன்னாடியே படிச்சார். அழகிய சிங்கமாய், திடகாத்திரமான படை, திடகாத்திரமான படைனா இருக்கு, அவற்றை எல்லா விதமான ஆயுதமும் இருக்கு. அதனால திண்படை. திண்படைக்கோள் அரியின் உருவாய் நரசிம்ம அவதாரத்தில் வந்து திரளோன் நகலம், திரளோன்னா இந்த இடத்துல மிகுந்த திறமையை உடைய பலசாலியான இரணியனுடைய மார்பை செருவில் சண்டையில் முனநாள் முன்னொரு நாள் புண்பட போழ்ந்த, அது புண்படும்படியாக கிழித்த பிரானது நரசிம்மன் நரசிம்மனுடைய இடம். புரியுதுங்க? பிரானது இடம் சேர்ந்து படிக்கிறேன். தின்படைக்கோள் அருகின் உருவாய் திரளோன் அகலம் செருவில் முனநாள் புண்பட போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி. பொருத்தமான மாடங்கள், உயரமான மாடங்கள், அப்புறம் பொருத்தம் வேற இருக்கணும், ஊருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், லேண்ட்ஸ்கேப்பு எல்லாம் இந்த காலத்தில் சொல்கிறான். ஆனால் பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த. அந்த ராஜா ரொம்ப நல்ல ராஜா. வெண்குடை நீழல் அப்படின்னா புரியுதா? வெண்கொற்ற கொடின்னு சொல்லுவார். வெண்கொற்றைனா ரொம்ப தர்மமாக நியாயமாக ஒரு ராஜ்யம் நடத்தினா தான் அந்த வெண்கொற்ற கொடி இருக்கும். அதை அதை புரிஞ்சுக்குவோம். நல்ல நியாயமான ராஜ்யம். வெண்கொடல் வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப செம்மையாக ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். செங்கோல்னா இந்த காலத்தில் குட் கவர்னன்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, அதை தான். மேலே ஃபேர் கவர்னன்ஸு, வெண்குடை நீழல்ங்கிறது இந்த இடத்துல குட் கவர்னன்ஸ் அப்படின்னு புரிஞ்சுன்னா சரியாக இருக்கும். இந்த காலத்துக்கு அர்த்தம் நான் சொல்கிறேன். வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வேல் கொடி வேற்படை முன்னுயர்த்த. விடை வேல் விடை வெல் கொடி. விடைனா இந்த இடத்துல பாம்பை சொல்வதாக அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா பெரியவர். விடைனா சின்ன பாம்புன்னு அர்த்தமா, அந்த மேலே பாம்பின் பாம்புடை பல்லவன் படிச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் விடை வெல் படி வெல் விடை வெல் கொடி எப்பொழுதும் வெற்றியை தண்டு தந்து கொண்டிருக்கும் பாம்பை தன் கொடி, அந்த அவனுடைய கொடி, அந்த கொடியை என்ன பண்ணுறது? வேற்படை முன்னுயர்த்த. வேற்படைனா முன்னாடி காலாட்படை வேற்படைங்கிற மாதிரி பலவிதமான படைகள் இருக்குது. அந்த வேற்படை முன்னுயர்த்த அவன் அந்த பாம்பை கொடியை பிடிச்சி முன்னாடி போகிறான்னு புரிஞ்சுக்கணும். பண்புடை பல்லவர்கோன் பணிந்த, ஏன்னா வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப இப்படிலாம் ராஜ்யம் நடத்தினா அந்த ராஜா பண்புடையான பண்புடை பல்லவனாக தான் இருக்கணும். இல்லை பண்புடை பல்லவன் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரமதுவே. சேர்ந்து படிக்கலாமா? திண்படை கோள் அருகின் உருவாய் திரலோன் அகலம் செருவில் முனநாள் புண்பட போந்த பிரான் நதியிடம் புருமாடங்கள் சூழ்ந்தழகாய கட்சி வெண்குடை நீடல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன் உயர்த்த பண்புடை பல்லவன் கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் அதுவே.